வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். யாழில் விரைவில் பல அபிவிருத்திகள் தேசிய வீட்டு வசதி திட்டத்தை ஆரம்பித்து வைத்து ஜனாதிபதி உறுதி. நயினாதீவு விகாராதிபதியை சந்தித்தார் அனுர. தையிட்டி விகாரை தொடர்பிலும் கவனம். வெளிநாடுகளில் மறைந்திருக்கும் 95 குற்றவாளிகளுக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல். பிரதமர் ஹரணிக்கு எதிராக ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முறைப்பாடு. கசப்ப தேரரை சந்திக்க திருகோணமலை சிறைச்சாலைக்கு சென்ற விமல் வீரவன்ச. மட்டக்களப்பு இளைஞன் ரினோசனின் மரணம், போலீசார் மீது உறவினர்கள் சந்தேகம். பேசாலை கடலில் நீராட சென்ற பாடசாலை மாணவன் உட்பட மூவர் பலி. புதிய கல்வி சீர்திருத்தத்தை அமுல்படுத்துமாறு கோரி கல்வி அமைச்சுக்கு முன் போராட்டம். பதவிக்காலத்தை நிறைவு செய்து வெளியேறும் ஜூலிசங் பாட்சோறு உண்டு கொண்டாடிய கம்மன்பில. தீப்பற்றி எரியும் சிங்கர் காட்சியரி ரத்தினபுரியில் பரபரப்பு. அவை எமது தலைப்பு செய்திகள். இனி தொடர்பான விரிவான செய்திகள். தமக்கான இடம் அழகான வாழ்க்கை தேசிய வீடமைப்பு வேலை திட்டத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ் சாவகச்சேரி மீசாலையில் இன்று ஆரம்பித்து வைத்தார். முதலில் மீசாலை கிழக்கு J318 கிராம அலுவலர் பிரிவில் வீட்டுக்கான அடிக்கல்லை நாட்டி வைத்தார். இதன்போது ஜாலில் அமைக்க திட்டமிட்ட உள்ளக விளையாட்டரங்கத்தை அரசியல்வாதிகள் சிலர் குழப்பும் வகையில் வழக்கு தொடுத்துள்ளனர். எனினும் சிறுவர்களுக்காக குறித்த விளையாட்டரங்கத்தை அமைப்பதற்கு விரைவில் நடவடிக்கை எடுப்போம். அத்துடன் பலாலி விமான நிலைய குறைபாடுகளை நிவர்த்தி செய்வோம். காங்கேசன்துறை துறைமுகத்தை விரைவில் புனரமைப்போம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க உறுதியளித்துள்ளார். சாவகச்சேரிக்கு சென்ற அவருக்கு மக்கள் பலத்த வரவேற்பை வழங்கினர். தமிழர் பாரம்பரியத்துடன் ஆராத்தி எடுத்து வரவேற்றதுடன் கலாச்சார நிகழ்வுகளும் அவர் முன்னிலையில் நிகழ்த்தப்பட்டன. அதனைத் தொடர்ந்து மீசாலை வீரசிங்கம் ஆரம்ப பாடசாலையில் இடம்பெற்ற நிகழ்வில் ஜனாதிபதி கலந்து கொண்டார். இதன்போது யாழ் மாவட்ட வீட்டுத்திட்ட பயனாளிகளுக்கான காசோலைகள் வழங்கி வைக்கப்பட்டன. நேற்று வடக்கிற்கு விஜயம் மேற்கொண்ட அவர் மன்னாரில் காற்றாலை திட்டத்தை ஆரம்பித்து வைத்தார். பின்னர் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டு மானிப்பாய் மருதடி விநாயகர் ஆலயத்தில் பொங்கல் விழாவில் கலந்து கொண்டார். அதன் தொடர்ச்சியாக இன்று சாவகச்சேரியில் இடம்பெறும் தேசிய வீட்டு வசதி திட்ட விழாவில் தலைமை வகித்துள்ளார். யாழில் உள்ள பல பகுதிகளுக்கு சென்று அனுரவை பார்க்க மக்கள் கூட்டம் திரண்டு சென்றனர். இதேவேளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணம் வீதியில் நடைபயிற்சியில் ஈடுபடுகின்ற காணொலி வெளியாகியுள்ளது. தைப்பொங்கலை முன்னிட்டு 2 நாட்கள் உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொண்டு யாழ்ப்பாணம் வந்துள்ள ஜனாதிபதி இன்று காலை இவ்வாறு நடைபயிற்சியில் ஈடுபட்டார். இதன்போது வீதியில் பயணிக்கின்ற மக்களுக்கு அவர் சைகையில் வணக்கம் கூறியவாறு நடைபயிற்சியில் ஈடுபட்டு வருவது அந்த காணொலியில் பதிவாகியுள்ளது.
யாழ்ப்பாணத்தில் அதியுயர்ந்த மற்றும் நவீன வசதிகளுடனான டில்கோ ப்ளூ ஓஷியன் நிறுவனத்தின் மூலம் வழங்கும் யாழ் ராயல் பேலஸ்.
நயினாதீவு நாகதீவு ரஜமகா விகாரையின் விகாராதிபதி நவதகெழு பதுமகீர்த்தி திசநாயக்கவை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று சந்தித்துள்ளார். ஜனாதிபதி யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்ட நிலையில் இந்த சந்திப்பு நடைபெற்றுள்ளது. இதன்போது ஜனாதிபதி வழிபாடுகளில் ஈடுபட்டதுடன் விகாராதிபதியிடம் ஆசையும் பெற்றுக் கொண்டார். அண்மை காலமாக சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ள தையிட்டி விகாரை தொடர்பிலும் இதன்போது கவனம் செலுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. இதேவேளை எந்த ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வந்தாலும் நயினாதீவு நாகதீவு ரஜமகா விகாரைக்கு வந்த தன்னை முதலில் சந்திப்பதாகவும், ஆனால் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கு தன்னை சந்திக்க நேரில் வரவில்லை என அண்மையில் நயினாதீவு நாக விகாரை விகாராதிபதி அதிருப்தி தெரிவித்திருந்த நிலையில் இன்றைய தினம் ஜனாதிபதி விகாராதிபதியை சந்தித்து ஆசி பெற்றுள்ளார். குறித்த தையிட்டி விகாரை அமைந்துள்ள காணி பொதுமக்களின் காணி என்றும் தையிட்டி விகாரைக்கு தனியான காணி இருந்தும் பொதுமக்களின் காணியில் அந்த விகாரை கட்டப்பட்டுள்ளதாகவும் நயினாதீவு நாகதீப ரஜமகா விகாரையின் விகாராதிபதி நவதகெழு பதுமகீர்த்தி திசநாயக்கு அண்மையில் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது.
வெளிநாடுகளில் தலைமறைவாக உள்ள 95 ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு எதிராக சிவப்பு அறிவித்தல் பெறப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சர் எஃப் யூ வுட்லர் தெரிவித்தார்.
இன்று நடைபெறும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். 2024ஆம் ஆண்டில் சிவப்பு எச்சரிக்கை மூலம் 10 சந்தேக நபர்களும் 2025ஆம் ஆண்டில் 11 சந்தேக நபர்களும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். கடந்த 2 ஆண்டுகளில் நாடு கடத்தல் சட்டத்தின் கீழ் 21 சந்தேக நபர்களை இலங்கைக்கு கொண்டுவர முடிந்துள்ளது. வெளிநாடுகளில் இருந்து குற்ற செயல்களை முன்னெடுத்து வரும் குற்றவாளிகள் பலரை நாம் அடையாளம் கண்டுள்ளோம். அதன் ஒரு கட்டமாகவே இன்று ஐக்கிய அரபு ராச்சியம், அபுதாபி சர்வதேச போலீஸ், துபாய் போலீஸ் மற்றும் தூதரகங்களின் உதவியுடன் 2 ஆண்களும் ஒரு பெண்ணும் இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டனர். கைதானவர்கள் பல கொலை சம்பவங்களுடன் மற்றும் நிதி மோசடியுடன் தொடர்புடையவர்கள் என போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்தார்.
கல்வி சீர்திருத்தங்களுக்காக 500 மில்லியன் ரூபாய் தவறாக பயன்படுத்தப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சியினரால் லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிற்கு முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது.
குறித்த நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் தானும் இன்னும் சிலரும் முறைப்பாடு அளித்ததாக ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து வெளியிடுகையில், லஞ்சம் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிடம் தாக்கல் செய்யப்படும் முறைப்பாடுகள் எப்போதும் லஞ்சமாக இருக்க வேண்டிய அவசியமில்லை. நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் முறைப்பாடு அளிக்கலாம். அதன்படி நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை மற்றும் வீணாக்கப்பட்டது குறித்து முறைப்பாடு அளித்துள்ளோம். கல்விக்கு பொறுப்பான அமைச்சர் என்ற வகையில் நிதியை வீணாக்குவதற்கு பிரதமர் ஹரிணி அமரசூரிய பொறுப்பேற்க வேண்டும். மேலும் கல்வி சீர்திருத்தங்களை அறிமுகப்படுத்துவதில் அரசாங்கம் நியாயமான செயல்முறையை பின்பற்ற தவறிவிட்டது. அரசாங்கம் ஒரு வெள்ளை அறிக்கையை அறிமுகப்படுத்தி அனைத்து பங்குதாரர்களுடனும் ஒரு பரந்த விவாதத்திற்கு உட்படுத்தியிருக்க வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை சிறைச்சாலையில் தடுத்து வைக்கப்பட்டிருக்கும் பலாங்கொடை கசப்ப தேரரின் சுகவீனம் தொடர்பில் ஆராய்வதற்காக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச சிறைச்சாலைக்கு சென்றுள்ளார்.
கசபதேரர் நேற்று முன்தினம் முதல் முன்னெடுத்து வந்த உண்ணாவிரத போராட்டத்தை நேற்று மாலை கைவிட்டுள்ளதாக சிறைச்சாலை தகவல்கள் தெரிவிக்கின்றன. இச்சந்தர்ப்பத்தில் முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச இன்று திருகோணமலை சிறைச்சாலைக்கு சென்று பார்வையிட்டுள்ளார். மேலும் அவரை பார்ப்பதற்காக சீலரத்ன தேரரும் திருகோணமலை சென்றுள்ளார். திருகோணமலை டோக்கியாட் கடற்கரை பகுதியில் அனுமதியின்றி சட்டவிரோத கட்டுமானங்களை மேற்கொண்டமை மற்றும் புத்தர் சிலையை வைத்து அமைதியற்ற சூழலை உருவாக்கியமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் 11 பேருக்கு எதிராக துறைமுக போலீசாரால் வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பான விசாரணையின் போது பலாங்கொடை கசபதேரர் உட்பட 4 பிக்குகளும் 5 சிவிலியன்களுமாக மொத்தம் 9 பேர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
சிறைச்சாலையிலிருந்து மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு சிகிச்சைக்கு கொண்டு சென்ற இளைஞன் ரினோசனின் மரணம் தொடர்பில் நீதிமன்றில் சந்தேகம் தெரிவித்துள்ளதாக சட்டத்தரணி ஜெ. ரத்னராஜா தெரிவித்தார்.
மட்டக்களப்பு போலீசாரினால் கடந்த மாதம் 2ஆம் திகதி கைது செய்யப்பட்ட இளைஞன் ஒருவர் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டு மட்டக்களப்பு சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்ட நிலையில் அங்கு சுகவீனம் காரணமாக மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த மாதம் 7ஆம் திகதி வைத்தியசாலையில் உயிரிழந்திருந்தார். இந்த நிலையில் குறித்த இளைஞன் போலீசாரின் தாக்குதல் காரணமாகவே உயிரிழந்துள்ளதாக மரணமான இளைஞரின் குடும்பத்தினரால் குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டு வந்தன. இது தொடர்பில் மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் இது தொடர்பான வழக்கு இன்று நடைபெற்றது. இன்றைய தினம் உயிரிழந்த இளைஞனின் குடும்பம் சார்பில் கொழும்பிலிருந்து வந்த சட்டத்தரணிகளான ஜெயரட்னராஜா, சேனக பெரேரா ஆகியோர் மன்றில் ஆஜராகியிருந்தனர். பதில் நீதவானால் இன்றைய தினம் வழக்கு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டதன் காரணமாக இன்றைய தினம் பெற்றோரின் சந்தேகம் தொடர்பில் நீதிமன்றின் கவனத்திற்கு கொண்டு வந்த நிலையில் பதில் நீதவானாக கடமையாற்றுவதன் காரணமாக பிறிதொரு நாளில் இதனை பதிவு செய்யுமாறு நீதவான் தெரிவித்ததாக சட்டத்தரணி ஜெயரட்னராஜா தெரிவித்தார். இதுபோன்று கண்டிக்கு அனுப்பப்பட்டுள்ள உடற்கூற்று பரிசோதனை அறிக்கை தாமதமாகுவதன் காரணமாகவும் வழக்கானது எதிர்வரும் மாசி மாதம் 27ஆம் தேதி ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
எனது மகன் ரினோசன் 2ஆம் தேதி பீப்புள் பேங்க்லேருந்து சைக்கிள் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதை பீப்புள் பேங்க்காரர்கள் வந்து கேட்டாங்க. நான் அந்த சைக்கிளை கொண்டு உடனே கொடுத்துட்டேன். ஒரு 9:30 மணி 10 மணிக்குள்ளே அதை கொடுத்துட்டேன் கொண்டு. அவங்க சொன்னாங்க, அதுக்குள்ளே இருக்கிற செக்யூரிட்டி மேன் இவரை ஆளை அனுப்புங்க, நாங்கள் இந்த ஃபோனை கொடுப்போம், இல்லையா போலீஸில் பிடிச்சி கொடுப்போம் ஆளை. அவங்க சொன்ன கதை போலீஸில் பிடிச்சி கொடுப்போம், ஃபேஸ்புக்கில் போடுவோம். எந்த மகன் பின்னேரம் ஒரு 3 மணி போல் ஃபோன் பண்ண புள்ள போனவன் பேங்க்குக்கு. அவங்க அங்கே இருத்தாட்டி வச்சு என்ற பிள்ளைய போலீஸ் ஜீப்பை வர வச்சு ஃபோனையும் கொடுத்து ஆளையும் ஏற்றி அனுப்பிட்டாங்க. நான் 4 மணி போல் போனேன். எந்த பிள்ளை என்னையோட கதைச்சவன், மம்மி எடுத்து விடுங்க, நான் அண்ணனோட நாளைக்கு வேலைக்கு போகணும், என்னைய எடுத்து விடுங்கன்னு. அப்போ அதுக்குள்ளே ஒரு அவருக்கு தெரிஞ்ச ஆளாக இருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட கேட்கையுமே அவர் சொன்னார், ஓஎஸ்சியை பார்த்துட்டு போங்கன்னு. அப்போ நான் கேட்டேன், ஓஎஸ்சியை பார்க்கையும் மாட்டேயும். அவங்க சொன்னாங்க, அதுக்குள்ளே இருக்கிற போலீஸ்காராக்கள் 6 மணிக்கு வாங்க நீங்கன்னு. சரி.
விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோரின் கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, பாரிஸ் லாச்சப்பல்.
தென் மாகாணத்தில் வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதன் மூலம் பணமில்லாத கட்டண வசதி மேம்படுத்துவதுடன் பயணிகள் எளிதாகவும் விரைவாகவும் பேருந்து கட்டணங்களை செலுத்த முடியும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அரசாங்கத்தின் டிஜிட்டல் மயமாக்கல் திட்டத்தின் கீழ் போக்குவரத்து அமைச்சு ஆரம்பித்துள்ள இந்த முன்னோடி திட்டம் முன்னதாக மேல் மற்றும் ஊவா மாகாணங்களில் நடைமுறைப்படுத்தப்பட்டது. இந்த நிலையில் தற்போது தென் மாகாணத்திலும் வங்கி அட்டைகள் மூலம் பேருந்து கட்டணங்களை செலுத்தும் முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக டிஜிட்டல் பொருளாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
மன்னார் பேசாலை கடலில் நேற்று மாலை நீராட சென்று 4 இளைஞர்களில் இருவர் நீரில் மூழ்கி உயிரிழந்த நிலையில் நீரில் மூழ்கி காணாமல் போன இளைஞரின் சடலமும் மீட்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தைப்பொங்கல் பண்டிகையை தொடர்ந்து குறித்த 4 பேரும் நேற்று மாலை கடலில் நீராடுவதற்காக சென்றுள்ளனர். நீராடச் சென்றவர்களில் இருவர் உயிரிழந்ததுடன் மற்ற இருவரில் ஒருவர் நீரில் மூழ்கி காணாமல் போனதுடன் ஒருவர் மீட்கப்பட்டு மன்னார் மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த நிலையில் காணாமல் போயிருந்த இளைஞனின் சடலம் நேற்றிரவு கரையொதுங்கிய நிலையில் மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. உயிரிழந்தவர்களில் பாடசாலை மாணவர் ஒருவரும் அடங்குவதாக கூறப்படுகின்றது. உயிரிழந்தவர்கள் 16 முதல் 18 வயதுடைய பேசாலை, வசந்தபுரம், உதயபுரம் கிராமங்களைச் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. மேலதிக விசாரணைகளை பேசாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
தரமாறிற்கான புதிய கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த கோரி இசுருபாயவில் உள்ள கல்வி அமைச்சுக்கு முன்னால் இன்று போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது.
2026ஆம் ஆண்டில் 6ஆம் தரத்தில் கல்வி பயிலும் மாணவர்களின் பெற்றோர்கள் ஒன்றிணைந்து கல்வி அமைச்சுக்கு முன்னால் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தனர். குறித்த போராட்டத்தில் மாணவர்களும் பங்கேற்றுள்ளனர். பாடப்புத்தக சுமையை குறைத்து மாணவர்களுக்கு இலகுவான முறையில் கல்வியை வழங்கும் நோக்கில் இந்த புதிய தொகுதி முறையை விரிவுபடுத்துமாறு இதன்போது பெற்றோர் வலியுறுத்தினர். தமது கோரிக்கைகளை உள்ளடக்கிய மகஜர் ஒன்றில் கையெழுத்திட்ட பெற்றோர்கள் அதனை கல்வி அமைச்சின் அதிகாரிகளிடம் கையளித்தனர். அதனைத் தொடர்ந்து பெற்றோர்களில் ஒரு குழுவினர் அமைச்சின் அதிகாரிகளுடன் நிலவரம் குறித்து கலந்துரையாடுவதற்காக கல்வி அமைச்சுக்குள் அழைத்துச் செல்லப்பட்டனர். தற்போதைய போட்டித்தன்மை வாய்ந்த கல்விச் சூழலில் தமது பிள்ளைகளுக்கு இந்த புதிய மாற்றங்கள் மிகவும் அவசியம் என இதன்போது ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பெற்றோர்கள் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்தனர். சர்ச்சைக்குரிய ஆங்கில பாட கற்றல் தொகுதியை தவிர ஏனைய பாடங்கள் தொடர்பான கற்றல் தொகுதிகளை மாணவர்களுக்கு கற்பிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் இதன்போது வலியுறுத்தியுள்ளனர்.
தனது பதவிக்காலத்தை நிறைவு செய்வதற்காக அமெரிக்கா செல்ல தயாராகி வரும் இலங்கைக்கான அமெரிக்க தூதர் ஜூலி சங்கின் வெளியேற்றத்தை உதய கம்மன்பில கொண்டாடியுள்ளார்.
முன்னாள் அமைச்சர் உதய கம்மன்பில ஜூலி சங்கின் வெளியேற்றத்தை பால் சோறு உண்டு வெளிப்படையாக கொண்டாடியுள்ளார். இன்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் ஜூலி சுங் இலங்கைக்கு 4 ஆண்டுகளாக ஒரு சாபக்கேடாக இருந்ததாகவும் அவரது விலகலை கொண்டாட நாடு முழுவதும் பட்டாசுகள் வெடித்து தம்புர்கள் இசைக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கூறினார். இதற்கிடையில் இலங்கை தூதர் ஜூலி சங் இன்று எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை சந்தித்துள்ளார். இந்த சந்திப்பின் போது பல விடயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் இலங்கைக்கு ஜூலி சங் அளித்த ஆதரவிற்கு எதிர்க்கட்சித் தலைவர் நன்றி தெரிவித்துள்ளதுடன் தனது சேவை காலத்தில் தூதர் ஆற்றிய பணிகளை ஒருபோதும் மறக்க முடியாது என்றும் சஜித் பிரேமதாச கூறியுள்ளார். இதேவேளை இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் இன்று இலங்கையிலிருந்து புறப்பட்டுள்ள நிலையில் புதிய அமெரிக்க தூதுவர் நியமிக்கப்படும் வரை இலங்கையில் அமெரிக்க தூதரகத்தின் இடைக்கால பொறுப்புகளை துணை தூதுவர் பதவியை ஜெயின் போவெல் ஏற்கவுள்ளதாக அமெரிக்க தூதரகம் அறிவித்துள்ளது.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்டு தேவிபுரம், ஆனா மற்றும் ஆவன் ஆகிய கிராம சேவகர் பிரிவுகளிலும், கோம்பாவில் கிராம அலுவலர் பிரிவுக்கு உட்பட்டு திம்பிளி ஆகிய பகுதிகளில் உள்ள காணிகளிலிருந்து காணிகளுக்குரிய மக்களை வெளியேறுமாறு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்தால் அறிவித்தல்கள் ஒட்டப்பட்டுள்ளன.
குறிப்பாக மக்கள் குடியிருக்கின்ற காணிகள் மற்றும் மக்களால் உப உணவு பயிர் செய்கைக்காக பயன்படுத்தப்படும் காணிகள் உட்பட 62 பேருடைய காணிகளுக்கே இவ்வாறு புதுக்குடியிருப்பு பிரதேச செயலகத்தால் அறிவித்தல்கள் ஒட்டப்பட்டுள்ளன. இந்நிலையில் இது தொடர்பில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனுக்கு அப்பகுதி மக்களால் தெரியப்படுத்தப்பட்டதை தொடர்ந்து நாடாளுமன்ற உறுப்பினர் குறித்த பகுதிக்கு சென்று பாதிக்கப்பட்ட மக்களிடம் நிலைமைகள் தொடர்பில் கேட்டறிந்து கொண்டார். இதன்போது குறித்த பிரச்சினை தொடர்பாக மக்களிடமிருந்து எழுத்து மூலமான கோரிக்கை கடிதத்தை பெற்றுக்கொண்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் இந்த பிரச்சினையை தீர்ப்பது தொடர்பில் தம்மால் கவனம் செலுத்தப்படும் என தெரிவித்திருந்தார்.
ரத்தினபுரியில் உள்ள சிங்கர் காட்சி அறையில் தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்த தீப்பரவல் இன்று வெள்ளிக்கிழமை காலை ஏற்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த திடீர் தீ விபத்தினால் காட்சி அறையில் இருந்த பெருமளவிலான பொருட்கள் சேதமடைந்துள்ளதாக முதற்கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். தீயை கட்டுப்படுத்தும் பணிகளில் தீயணைப்பு படையினர் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். கடந்த சில மாதங்களாக நாட்டின் பல்வேறு பகுதிகளில் உள்ள சிங்கர் நிறுவனத்தின் காட்சி அறைகளில் இவ்வாறான தீ விபத்து சம்பவங்கள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவது பொதுமக்களிடையே பெரும் அவதானத்தை பெற்றுள்ளது. இந்த தொடர் தீ விபத்துக்கான காரணங்கள் குறித்து அதிகாரிகள் தீவிர விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம். வேலை, தொழில், கல்வி வழிகாட்டுதல், அவசர ஜோதிட சேவை எல்லாம் ஒரே இடத்தில். ஸ்ரீ சக்திவேல் ஜோதிட ஆராய்ச்சி நிலையம்.
கடந்த 24 மணி நேரத்தில் 5 டிப்பர் வாகனங்கள் மற்றும் உழவு இயந்திரங்கள் 5 சட்டவிரோத மணல் அகழ்வில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கிளிநொச்சி போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன.
கிளிநொச்சி போலீஸ் பிரிவிற்குட்பட்ட கிளிநொச்சி, பன்னங்கண்டி, முரசுமோட்டை, கண்டவளை, பெரியபரந்தன் ஆகிய பகுதிகளில் அனுமதி பத்திரத்திற்கு முரணான வகையில் மணலேற்றிய குற்றச்சாட்டில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. பறிமுதல் செய்யப்பட்ட குறித்த தடய பொருட்களை இன்றைய தினம் கிளிநொச்சி நீதிமன்றில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக கிளிநொச்சி போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நாடாளுமன்ற உறுப்பினர் கருணைநாதன் இளங்குமரனை எதிர்வரும் 20ஆம் தேதி நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது.
கடந்த வருடம் 29/11/2025 அன்று வெள்ள அனர்த்தம் காரணமாக மக்கள் தங்க வைக்கப்பட்ட பரந்தன் இந்து மகா வித்தியாலய இடைத்தங்கல் முகாமில் உள்ள மக்களுக்கு சுகாதார பரிசோதகரின் அனுமதியின்றி உணவு வழங்கப்பட முற்பட்ட போது அதனை தடுத்த கிராம சேவையாளர் மீது தாக்கியதாக தெரிவித்து கிராம சேவையாளரால் முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்று பதில் நீதவான் எஸ். சிவபால சுப்பிரமணியம் முன்னிலையில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது கிராம சேவையாளர் சார்பாக ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran முன்னிலையாகியிருந்தார். இதன்போது நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் இன்றைய தினம் நீதிமன்றில் முன்னிலையாகாத நிலையில் அவர் சார்பாக சட்டத்தரணி ஒருவர் முன்னிலையானார். குறித்த வழக்குக்காக பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன் போலீஸ் நிலையத்தில் சரணடைந்த நிலையில் போலீஸ் பிணையில் சென்றிருந்தார் எனவும் இன்றைய தினம் ஜனாதிபதியின் நிகழ்வில் கலந்து கொள்வதனால் வர முடியவில்லை எனவும் சட்டத்தரணி தெரிவித்திருந்தார். கிராம சேவையாளர் சார்பாக முன்னிலையாகிய ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran police பிணையில் சென்றால் குறித்த தவணையில் நீதிமன்றில் முன்னிலையாக வேண்டியது கடமை எனவும் முன்னிலையாகாது சட்டத்தரணியை அனுப்புவது நீதிமன்றத்தை அவமதிக்கும் செயற்பாடு என பதில் நீதவானின் கவனத்திற்கு கொண்டு வந்திருந்தார். இதன்போது எதிர்வரும் 20/1/2026 அன்று வழக்கு தவணையிடப்பட்டு நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரனை மன்றில் முன்னிலைப்படுத்துமாறு நீதவான் போலீசாருக்கு தெரிவித்தார்.
பெண் போலீஸ் பரிசோதகர் என ஆள் மாறாட்டம் செய்த பெண்ணொருவர் புறக்கோட்டை விடுதி ஒன்றிற்கு அருகில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார்.
கொழும்பு மத்திய குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகளினால் இந்த பெண் இன்று கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் போலீஸ் விளையாட்டு சீருடை அணிந்திருந்ததுடன் கைத்துப்பாக்கியை ஒத்த மரத்தினால் செய்யப்பட்ட ஆயுதம் ஒன்றையும் வைத்திருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்கமைய சந்தேக நபரிடம் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
மன்னார் விடத்தல் தீவை பிறப்பிடமாகவும் மூன்றாம் பெட்டியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு மருசலீன் அவர்கள் 15/1/2026 வியாழக்கிழமை அன்று காலமானார். மட்டக்களப்பு குருமன்வெளி 12ஆம் வட்டார பழைய தபாலக வீதியை வதிவிடமாக கொண்டிருந்த திரு கந்தையா நடராசா அவர்கள் 16/1/2026 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் தொண்டைமானாற்றை பிறப்பிடமாகவும் கனடா மான்ட்ரியலை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு சுப்பிரமணியம் செல்வசுந்தர ராசா செல்லக்கிளி அவர்கள் 16/1/2026 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் எழுதுமட்டுவாளை பிறப்பிடமாகவும் மீசாலை, இத்தாலி, வெரோனா ஆகிய இடங்களை வாழ்விடங்களாகவும் கொண்டிருந்த திருமதி அப்புக்குட்டி வள்ளிப்பிள்ளை அவர்கள் 15/1/2026 வியாழக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.